தீபம் யூடியூப் சேனல் நண்பர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ தொகுப்பில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஏவல் மந்திரம், அதிசக்தி வாய்ந்த ஏவல் மந்திரம், ஏவலை வரவழைத்து எப்படி வசியம் செய்வது, அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் முத முறையாக நம்ம சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் என்ற பெல்லைக்கு கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. நீங்கள் கொடுக்குற ஆதரவுனால தான் நம்ம இன்னும் அடுத்தடுத்த நல்ல பதிவுகளை உங்கள்கிட்ட நான் பகிர்ந்துக்க முடியும். அதனால் நிறைய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரணும்னு பார்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். சரிங்களா? வீடியோவை முழுசாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். எந்த ஒரு விஷயத்தையும் தெள்ள தெளிவாக நீங்கள் தெளிவாக கேட்டால் தான் இந்த விஷயங்களை வந்து பாதுகாப்பாகவும் எந்த ஒரு சைடு எஃபெக்ட் இல்லாத இதை நீங்கள் தெரிஞ்சிக்க முடியும். சரிங்களா? வீடியோவில் கடைசியில் முக்கியமானது ஒன்று சொல்லியிருப்பேன். அதனால் வந்து நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாத பாருங்கள், முழுசாக பாருங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த ஏவல் வரவழைக்கிறது, அதாவது ஒரு ஏவலுக்கு வந்து தேவையானது என்னென்ன, எதை வச்சு அந்த ஏவலை நம்ம கூப்பிடலாம், எந்த இடத்துல அந்த ஏவல் வந்து கூப்பிட்டா நம்மளுக்கு வரும், நம்மக்கிட்ட வரும் அப்படின்றத நம்ம முதல்ல ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். ஏவல் போன வீடியோவில் வந்து ஏவல்னா என்னன்றத நம்ம தெளிவாக பார்த்தோம். இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா ஏவலை எப்படி நம்ம வசியம் பண்ணுறது, அந்த ஏவலை வசியம் பண்ணி வரவழைச்சி எப்படி நம்ம அதுக்கு வேலை கொடுத்து திருப்பி அனுப்புறது அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் நம்ம இந்த வீடியோவில் நம்ம அதிகமாக பார்க்க போகிறோம். நல்லா கவனிங்க, நான் சொல்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் கவனிங்க. ஏவல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எந்த மாதிரி பயன்படுத்துகிறோமோ அந்த மாதிரி வந்து அந்த குணங்களை கொண்டு இருக்கும். இப்போது ஸ்க்ரீனில் தெரியுது பார்த்தீங்களா, இதுதான் மந்திரம். இந்த மந்திரத்தை நீங்கள் முதல்ல நல்லா மனப்பாடம் பண்ணுங்கள். சின்ன எழுத்து பிழை கூட வரக்கூடாது, சின்ன எழுத்து மிஸ்டேக் கூட வரக்கூடாது. தெள்ள தெளிவாக முதல்ல மனப்பாடம் பண்ணிவிடுங்க. நிறைய வாட்டி உருவு போடுங்க. ஆனால் உருவு கொடுக்கும்போது கரெக்டாக அந்த உருவு சரியானதான்னு கவுண்ட் பண்ணிக்கோங்க. ஏன் நான் சொல்கிறேன்னா, இந்த ஏவல் விஷயத்தில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். நம்ம ஏவலுக்கு வந்து நல்லதுக்கும் பயன்படும், கெட்டதுக்கும் பயன்படும். நம்ம அதை பயன்படுத்துகிற விதத்தை பொறுத்து, நம்ம பயன்படுத்துகிற ஒவ்வொரு விதத்துக்கும் அதனுடைய குண அதிசயங்கள் மாறிக்கொண்டே இருக்கும். நம்ம நல்ல வேலைகளுக்காக பயன்படுத்தினோம்னா அது நிச்சயம் வந்து நம்மளுக்கு வந்து நல்லதையே செஞ்சிட்ருக்கோம். இல்லை நம்ம கெட்ட வேலைகளுக்காக, அதாவது ஒரு குடும்பத்தை சீரழிக்கிறதோ, இல்லை ஒருத்தருக்கு தொல்லை கொடுக்குறதோ, இல்லை ஒருத்தருடைய மரணிக்க வைக்கிறதுக்கோ, ஏதாச்சும் ஒரு விஷயங்களுக்கு நம்ம அதை பயன்படுத்தினோன்னா நீங்கள் தொடர்ந்து அந்த வேலையை கொடுத்துட்டு இருக்கணும்.
நீங்கள் அப்படி தொடர்ந்து அந்த வேலை கொடுக்கலன்னா அது திரும்ப நம்மளை தான் தாக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஏவல் விஷயத்தில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். அந்த ஏவலை வந்து நம்ம முதல்ல வசியம் பண்ண தெரிஞ்சுக்கணும். ஏன்னா வசியம் பண்ணிட்டா, வசியம் மட்டும் நம்ம பண்ணிட்டோம்னா ஏவல் வந்து எப்பவுமே நீங்கள் சொல்கிற வேலையை நல்லதும் செய்யும், கெட்டதும் செய்யும். அதனால் வந்து ஏவல் வசியம் தான் முதல்ல நம்மளுக்கு முக்கியமானது. ஏன் சொல்கிறேன்னா, அந்த ஏவல் வந்து வசியம் ஆயிடுச்சுனாலே அது உங்களுக்கு கிடைச்ச அடிமை மாதிரி. அந்த அடிமையை நீங்கள் எப்படி பயன்படுத்தினாலும் நீங்கள் சொல்கிற வேலைகளை அப்படியே கரெக்டாக செய்யும். ஏன் எதுக்கு அந்த கேள்வியே இருக்காது. சரிங்க, அந்த வேலையை செஞ்சு முடிக்கிறேன் அப்படின்ற பதில் தான் வருமே கண்டி, நீங்கள் சொல்கிற வேலையை தப்பாத, எந்த சின்ன மிஸ்டேக் கூட வராத அந்த வேலையை அப்படியே செய்ய முடிக்கும். ஒரு நீங்கள் அந்த ஏவலுக்கு நீங்கள் எஜமான். நீங்கள் சொல்கிற வேலைகளையோ கட்டளைகளையோ அது அப்படியே செய்யும். சரிங்களா? இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இந்த ஏவல்களை வசியம் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் நல்ல வேலைக்கும் பயன்படுத்தலாம், கெட்ட வேலைக்கும் பயன்படுத்தலாம். நல்ல வேலைக்குன்னும் போது இப்போ 100 நல்ல வேலை நம்ம செய்கிறோன்னா ஒரு 5 கெட்ட வேலை செஞ்சுக்கலாம். அப்போ தான் அந்த கர்ம காரியங்கள் நம்மளை எந்த விதத்துலையும் பாதிக்காது. நம்ம கெட்ட காரியமே செஞ்சுன்னு போயினே இருந்தோம்னா தொடர்ந்து நம்மளுக்கு கெட்ட கர்மாக்கள் வந்து நம்மளுடைய வினையை நம்ம பாதி அனுபவிச்சு தான் ஆகணும். அதனால் வந்து எந்த சூழ்நிலையிலையும் ஒரு வேலை செய்யறதுக்கு முன்னாடி ஒரு வாட்டிக்கு 100 வாட்டி யோசனை பண்ணுங்க. இது செஞ்சால் கரெக்டாக இருக்குமா, இது செஞ்சால் சரியாக வருமா அப்படின்ற ஒரு விஷயத்த நீங்கள் முதல்ல முடிவு எடுங்க. இந்த விஷயம் செஞ்சால் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் மனசில் தோணுச்சுன்னா, சரின்னு உங்களுக்கு பட்டுச்சுன்னா நீங்கள் அதை வந்து யார்கிட்டையும் சொல்லாதீங்க. சொல்லாத உங்கள் மனசுக்குள்ளேயே வச்சுக்கின்னு யோசனை பண்ணி கரெக்டாக நீங்கள் செய்யுங்க. நிச்சயம் நடக்கும். நல்லதாகட்டும் கெட்டதாகட்டும் எதுவாக இருந்தாலும் சரி. இப்போ நல்லது வந்துன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நல்ல காரியங்களை நம்ம செய்யும்போது என்ன படையல் செய்யலாம், என்ன படையல் வைக்கலாம் அப்படின்றதெல்லாம் இல்லை. ஏவல்னு பார்த்தீங்கனாலே பொதுவாக அதனுடைய குணமே வந்து நம்மளுக்கு வசியமாகி நம்ம சொல்கிற வேலைகளை செய்கிறது தான். அதுக்கு சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா நான்வெஜ் தான். இந்த கறி, முட்டை, மீன், கருவாடு, சாராயம், சுருட்டு இந்த மாதிரியான ஐட்டங்களை தான் அதுக்கு வந்து படையல் வைக்கணும். சிகப்பு கலர் பூவை தான் பயன்படுத்தணும். நீங்கள் அந்த பூஜையில் இருக்கும் போது சிகப்பு கலர் ஆடையை உடுத்தணும். சரிங்களா? அந்த சிகப்பு கலர் நிற ஆடையை உடுத்தணும். இந்த ஏவலை வந்து எங்கே நம்ம வசியம் பண்ணலான்னா வீட்டில் வசியம் பண்ணக்கூடாது. வீட்டில் நீங்கள் வசியம் பண்ணினீங்கன்னா நிச்சயமாக இது வந்து பிரச்சனையை 100 மடங்கு. இப்போது ஒரு சில பேருக்கு வந்து நம்மளுக்கு ஏதாச்சும் கிரக பலனால நேரம் சரியில்லாத இருக்கலாம். அப்போது அந்த டைமில் வந்து இந்த ஏவல் வந்து மந்திரத்தை நீங்கள் ஒரு 20 வாட்டி 30 வாட்டி சொல்லும் போதே உங்களுக்கு பிரச்சனை ஸ்டார்ட் ஆகிடும். ஒருத்தருக்கு குடும்பத்துக்குள்ளே சின்ன சின்ன சண்டை வர்றது, நிம்மதி இல்லாத இருக்கிறது, இந்த மாதிரியான இருக்கும். அப்போது அதுக்கு தான் வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஆரம்பத்திலேயே இந்த பிரச்சனையெல்லாம் நம்மளுக்கு வரக்கூடாது. ஏன்னா ஏவல் வந்து அது ஒரு இடத்துல வருதுறானா அது நம்மளை சோதிக்கிறதுக்கோ இல்லை நம்மளை டெஸ்ட் பண்ணுறதுக்கோ அது சில கண்கட்டி வித்தைகளை காட்டும் நம்மக்கிட்ட. நம்ம பயப்படுறோமா, பயமுறுத்தும். அப்போ நம்ம பயப்படாமல் தைரியமாக இருந்து இதை வந்து சாதிக்கணும். நம்மளுக்குள்ள ஒரு வெறி இருக்கணும். எந்த விஷயமா இருந்தாலும் தோல்வியை ஒத்துக்காத நம்ம ஜெயிக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்தோட நம்ம ஒரு லட்சியத்தோட நம்ம எடுத்து அடி வைக்கணும். பின் வாங்கக்கூடாது, முன்னாடி அடி வைக்கணும். பயப்படாமல் தைரியமாக உக்காந்திங்கன்னா நிச்சயமாக வந்து உங்களுக்கு அந்த வேலை முடிக்கும். சரிங்களா? ஏன் சொல்கிறேன்னா அதுக்கு தான் வந்து விநாயகர் பூஜை முதல்ல பண்ண சொல்கிறேன். இந்த ஏவல் மூலியமாக நம்மளுக்கு வர தொந்தரவுகளை விநாயகர் பார்த்துப்பார். அதுக்கு தான் ஆரம்ப காலத்திலேயே எல்லா பூஜைக்கும் முன்னாடி செய்ய வேண்டிய பூஜை விநாயகர் பூஜை கண்டிப்பாக செய்யணும்னு சொல்கிறேன். அந்த விநாயகர் பூஜை முடிச்சுட்டு வந்து நீங்கள் அந்த ஏவல் வசியத்தில் நீங்கள் உக்காந்திங்கன்னா, நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா நிச்சயம் அந்த ஏவல் வந்து உங்களுக்கு அடங்கி வசியமாகி உங்ககிட்ட நீங்கள் இருக்கிற வாழ்நாள் முழுக்க அது உங்களுக்காகவே வேலை செய்யும். இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, ஏவல் வசியத்தில் நம்ம செய்யும் பொழுது உடல் கட்டு கண்டிப்பாக அவசியமாக நீங்கள் செய்யணும். உடல் கட்டு மந்திரம் நம்ம யூடியூப் சேனலில் நிறைய போட்டிருக்கிறேன். அதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. அதை முதல்ல அந்த உடல் கட்டை நீங்கள் சித்தி பண்ணுங்கள். அந்த உடல் கட்டு மந்திரத்தை நீங்கள் சித்தி பண்ணிட்ட பிறகு தான் நீங்கள் வந்து ஏவல் வசியத்துக்கே நீங்கள் போகணும். உடல் கட்டு இல்லாமல் நீங்கள் சித்தி பண்ணாத ஏவல் வசியத்துக்கு நீங்கள் போனீங்கன்னா நிச்சயமாக வந்து அது உங்களுக்கு பிரச்சனையை தான் கொடுக்கும். அதனால் வந்து இந்த உடல் கட்டு மந்திரத்தை முதல்ல சித்தி பண்ணுங்கள். உங்களுக்கு உங்களுடைய பாதுகாப்பு முதல்ல முக்கியம். நீங்கள் பாதுகாப்பு இல்லாமல் எந்த ஒரு வேலையும் நீங்கள் செஞ்சீங்கன்னா அது நம்மளுக்கு கெடுதலாக தான் வந்து நிற்கும். சரிங்களா? இப்போ நீங்கள் பாதுகாப்பு இல்லாத இந்த ஏவலை நீங்கள் வசியம் பண்ணுறீங்கன்னா அது எடுத்த உடனே அடிக்கும். அப்போ நம்ம பாதுகாப்போடு இருந்தால் இவங்ககிட்ட நம்ம அந்த வேலை பலிக்காது, நம்ம பாச்சா இவங்ககிட்ட பலிக்காது, நம்ம சித்து வேலை இவங்ககிட்ட காட்ட முடியாது, இவன் பெரிய ஆள் அப்படின்னு அது நம்மளுக்கு அடங்கி வசியமாயிடும். நம்மளை தாக்கக்கூடிய எடுத்த உடனே அது நம்மளை தாக்க தான் செய்யும். அந்த ஏவல் வந்து வந்துச்சுனாலே நம்மளை எடுத்ததும் தாக்க தான் செய்யும். அப்போ தாக்கும் போது நம்ம பாதுகாப்பாக இருந்தோம்னா அது நம்மக்கிட்ட சரண்டர் ஆகிடும், அடிமையாகி காலத்துக்கும் நம்மக்கிட்ட அடிமையாகவே இருக்கும். அந்த மாதிரி இதில் ஒரு சிலர், அதாவது முன்னோர்கள் வந்து ஒரு சிலவங்க வந்து பார்த்திங்கன்னா எல்லா வித வேலைகளுக்காகவும் முன்னோர்கள் வந்து பயன்படுத்தினாங்க. அப்போ வந்து எல்லாமே ஒரு தகுந்த பாதுகாப்போட ஒரு சூட்சும முறையோட அவங்க வந்து வீட்டுக்கோ இல்லை மற்ற இடத்துங்களுக்கோ கூட்டுன்னு போக மாட்டாங்க. தனியாக ஒரு இடம் அதுக்குன்னு ஒதுக்கி பாதுகாப்பாக அதை அங்கேயே இருக்கிறபடி கட்டளையிட்டுட்டு போவாங்க. சரிங்களா? அந்த மாதிரி நீங்கள் பாதுகாப்பாக செய்யுங்க உங்களுக்கு. ஆனால் நீங்கள் எக்காரணத்தை கொண்டும் வீட்டில் செய்யக்கூடாது. வெளியில் ஆத்தங்கரையிலையோ இல்லை சுடுகாட்டில் தான் செய்யணும். இரவு 12 மணிக்கு மேலே தான் அந்த பூஜையை ஸ்டார்ட் பண்ணணும். அமாவாசை அன்றைக்கி தான் செய்யணும். மற்ற நாளில் செய்யக்கூடாது. பார்த்து ஜாக்கிரதையாக செய்யுங்க. எந்த வேலை செய்யறதுக்கு முன்னாடியும் விநாயகர் பூஜை கண்டிப்பாக முடிக்கணும்.
பூஜை சாமான் எல்லாம் அதே தான் சேம். பூஜைக்கு தேவையான பொருட்கள் வந்து வெத்தலை பாக்கு, பூ, பழம் சேம் எல்லா வீடியோவில் சொல்கிற மாதிரி சேம் அதே தான். படையல் மட்டும் நான்வெஜ்ஜு. அடுத்த இதுவில் வந்து வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா ஏவலை இறக்குறதும் ஓட்டுறதும் ஏவி விடுறதும் எப்படின்னு, எப்படி நம்ம ஒருத்தர் மேலே ஏவி விடணும், எப்படி நம்ம அந்த ஏவி விட்டு ஏவலை இறக்கணும், யாராச்சும் நம்ம மேலே ஏவி விட்டுருப்பாங்க, அந்த ஏவலை நம்ம எப்படி இறக்குறது அப்படின்றத பற்றி இதெல்லாம் தெளிவாக நான் அடுத்த வீடியோவில் பதிவிடுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.